om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன தெரியுமா? உனக்கென படைக்கப்பட்டதும் நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்ததும் இப்போ உன்கிட்டே வந்து சேரப்போகுது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனக்கான சந்தோஷத்தையும் நீ பெறப்போகிறாய் என் செல்லமே. இத்தனை நாளா கண்ணீர் வடிச்சு கஷ்டங்களை மட்டுமே பார்த்த நீ இப்போது ஆனந்த கண்ணீரோடு சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதத்தை தான் உன் அப்பன் முருகன் நான் நடத்த போறேன். எப்போ நல்லது நடக்கும், எப்போ எனக்கு நல்லது நடக்கும், என் வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரவே இல்லையே, என் கஷ்டங்கள்லாம் அப்படியே இருக்கேன்னு வருத்தப்பட்ட உனக்கு நான் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது என் செல்வமே. இதோ உனக்கான அற்புதங்களை உன் வாழ்க்கையில நிகழ்த்துவதற்கு நான் வந்துவிட்டேன் அல்லவா? நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசி அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்திருந்தா இப்பவே அவங்க கிட்ட உன் மனசுக்குள்ள மன்னிப்பு கேட்டுக்கோ. இனிமேலும் இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டேன் என மனசளவுல உறுதி எடு. அப்போதுதானே உன் பாவங்கள் எல்லாம் குறைந்து கரைந்து மறைந்து உனக்கான விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்கும். உன்னுடைய மனசும் நீ பேசுற பேச்சும் உன்னுடைய செயலும் எல்லாமே உனக்கு பாவமாகவும் மாறும், புண்ணியமாகவும் மாறும். நீ நல்லது நினைச்சினா உன் மனசுல நல்லதையே பேசினா உனக்கு நல்லது நன்மைகளாக மாறும். ஆனா அப்படி செய்யாம கெட்ட விஷயங்களை யோசிச்சு மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சினா அதுவே உனக்கான பாவத்தை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். நீ இத்தனை நாள் விட்ட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் இப்போது நான் பதிலையும் பலனையும் கொடுக்க போறேன். நிம்மதி இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கைய இன்பம் பொங்கும் வாழ்க்கையாக நான் மாற்றியமைக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. எத்தனையோ உறவுகள் உன் கூட இருந்தும், எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுத்தி இருந்தும் கூட உன் மனசு தனிமையில வாடுது. உன்னை சுத்தி யாருமே இல்லாதது போல நீ கவலையை தனியாக தானே அனுபவிக்கிறாய். எப்போதுமே ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் உன் வாழ்க்கையில ஒரு பங்கமாகவே மாறிடுச்சு. அதனாலதான் இப்போ உனக்கான எதிர்காலத்தில் இது எதுவுமே இல்லாதவாறு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்காக நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்று சொல்வதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல முருகா. என் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே எனக்கு குழப்பமாகவே இருக்கு. நான் என்னதான் செய்ய போறேன்னு இப்போது நீ நினைத்து வருந்தி கொண்டே இருக்கிறாய் அல்லவா? உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் நல்லதாக மாற்றுவதற்காக தான் நான் வந்திருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றம் மூலமாகவே உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றி தருவேன். உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கான வசதியையும் வாய்ப்புகளையும் கூட அதிகரிப்பதற்கு நான் வந்து விட்டேன். இனி எல்லாமே நல்லதா நடக்கும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கூடிய சீக்கிரம் விருட்சமாக மாறி பிரகாசமாக உன் வாழ்க்கையில ஒளி வீச போகுது. ஆம் என் செல்வமே, நீ ஆனந்தத்தையும் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் அனுபவிப்பதற்கான காலம் வந்துருச்சு.
துன்பங்கள் உன் வாழ்வின் நிலையானது கிடையாது. அது ஆத்துல ஓடுற தண்ணி போல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி உன் துன்பங்களை எல்லாம் துரத்தி அடித்து கவலைகளே இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்துட்டேன். உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல பல நிறுத்தங்கள் வரும். அதுல ஒவ்வொருத்தரும் வருவாங்க, உன் கூட சேர்ந்து வாழுவாங்க, அப்புறம் உன்னை விட்டு பிரிஞ்சு போவாங்க. உன்னிடம் பேசக்கூடிய மனிதர்களும் உன்னிடம் பழகக்கூடிய மனிதர்களும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை உனக்கு தந்துதான் போவார்கள் என் செல்வமே. ஒரு சிலர் உன்கிட்ட நல்லா பேசி நல்ல குணத்தை உருவாக்கிட்டு நல்ல செயல்களை செஞ்சுட்டு போவாங்க. ஒரு சிலர் உன்கிட்ட பேசி பழகி உனக்கு கெடுதல் செஞ்சு ஏமாற்றத்தை கொடுத்து துரோகத்தையும் செய்துவிட்டு உன்னை விட்டு விலகி போவார்கள். யார் எப்படிப்பட்ட அனுபவத்தை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்களை கத்துக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. தேவையில்லாமல் கண்ட நினைவுகளையும் சுமந்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே வாழாதே என் செல்வமே. நீ இப்போ தனிமையில இருக்கிறேன்னு நினைச்சுதானே கவலைப்படுற? உனக்காக உன் கூட துணையா உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். நீ கவலைப்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் கூடிய விரைவில் நல்ல முடிவை நான் தருவேன். ஐயோ என் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கே, பிரச்சனைக்கு முடிவே வரலையேன்னு நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். பிரச்சனை அதிகமாகுது, பிரச்சனை முற்றுகிறது என்றாலே அது உனக்கான முடிவை தரப்போகுது என்று தானே அர்த்தம். உன்னை சுத்தி இருக்கிற சில மனிதர்கள் உனக்கு கஷ்டங்களை தர்றாங்க, கண்ணீரை வரவழைக்கும்படி பேசுகிறார்கள் என கவலை கொள்ளாமல் தைரியமாயிரு. நீ கண்ணீர் வடிச்சதும் போதும், கஷ்டப்பட்டதும் போதும். உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கி உனக்கான மகிழ்ச்சியையும் நான் தருவேன். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் எப்போதுமே உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நல்லதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ மற்றவங்களுக்கு நல்லதை செஞ்சினா நீ என்னை தேடி வந்து வணங்க வேண்டிய அவசியமில்லை. நானே உன்னை தேடி வந்து அருள் செய்ய ஓடி வருவேன் என் செல்வமே. என் தரிசனத்தை பார்க்கும் போதெல்லாம் உன் மனசு எப்படி குளிர்ந்து போகுதோ அதே போல நான் உன்னை தேடி வந்து உன் வீட்டில் இருக்கவங்களும் மனம் குளிரும்படி உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தரப்போறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கேற்ற வேலைகளை செய்யப்பாரு. உன்னுடைய கர்ம வினைப்படி உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில நிறைய மனிதர்களை கையாளுவது உனக்கு கஷ்டமா இருக்கு. யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என புரியாமல், யார்கிட்ட என்ன பேசுறது எப்படி நடந்துக்கிறதுன்னு தெரியாம நீ மிகவும் யதார்த்தமாக தானே இருக்கிறாய். ஆனா உன்னை சுத்தி இருக்கவங்க அப்படி இல்லாம ஒண்ணுக்கு பின் முரணாகவும் சுயநலத்தோடும் நடந்து கொள்வதை பார்க்கும்போது உனக்கு கவலையா இருக்கு. ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி எல்லாரும் நடந்துக்கிறாங்கன்னு நினைச்சு நீ குழம்பவோ பயப்படவோ வேண்டாம். உன் கர்ம வினைகளுக்கேற்ப உன் வாழ்வில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற மாயை புரிந்து கொள். உன்னுடைய மனசுல இறை சிந்தனை எப்போதும் இருந்தால் துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு தூரமாய் போய் இறுதி வரை உன் வாழ்க்கையை நீ இனிமையாய் வாழலாம் என் செல்வமே.
உன் மன கஷ்டங்களை எல்லாம் என்னிடம் கூறிவிட்டாயல்லவா? இனி நீ நிம்மதியாக இருக்கலாம். இந்த ஜென்மத்துல நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யல. ஆனா உன்னுடைய முன்ஜென்ம கர்ம வினைகள் உன்னை பாடாய்படுத்துகிறதா? அதிலிருந்து மீள்வதற்கு வழி தெரியாமல் தவிக்கிறாயா? எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அதிகமா யோசிக்காத. எதுக்கு யோசிக்கிறதுக்கு முடிவே கிடைக்கலையோ அதை அப்படியே விட்டுடு. ஏன்னா ஒரு விஷயத்தை மீண்டும் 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 யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது மன அமைதி கெட்டு போய் உனக்குள்ள குழப்பமும் அதிகமாகும். எதுவா இருந்தாலும் தைரியமா ஒரு முடிவெடு. அதை சிறப்பானதாக மாற்றுவது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் இந்த முருகனின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு என் செல்வமே. என் நாமத்தை உன் நினைவில் நீ கொண்டு வந்தாலே மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன். உன்னை என் கருவறையில் அல்லவா நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். தாய் மட்டும்தான் கருவறையில் சுமப்பாளா? உன்னை என் நெஞ்சம் எனும் கருவறையில் சுமந்து கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு சிக்கல்களை சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவேன். முடிஞ்ச அளவுக்கு உன்னால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய எண்ணத்தை உருவாக்கிக்கொள். உன்னுடைய எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் உனக்கு விடுதலை கிடைக்கும். தாமதிக்காதே என் செல்வமே. இனிமேல் உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாறிவிடும். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். திருச்செந்தூருக்கு வர முடியலையேன்னு வருத்தப்பட்ட நீ கூடிய சீக்கிரமே என்னை தரிசனம் செய்யும்படியும் எனக்கான நன்றியை சொல்லும்படியும் உன் வாழ்வில் உன்னை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். இப்போது ஒரு திடீர் திருப்பத்தை உனக்கு உருவாக்கி புதியதொரு வாழ்க்கையை புத்துணர்ச்சியாய் நீ வாழும்படி செய்வதற்காக தானே நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில உனக்காக வெற்றியை நீ பெறும்படி உன்னை வழிநடத்தி செல்பவன் நானாகத்தான் இருப்பேன். தடையேதும் இனி வராது என்பதை மனதில் கொண்டு தைரியமாய் தயங்காமல் முன்னேறிப்போ. உன்னுடைய கஷ்டங்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். நீ தோத்துட்ட நினைச்சு நீயாகவே உன் வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்காதே என் செல்வமே. எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறக்கூடிய நாள் வெகு நீக்க வரப்போகுது. உன்னால் எல்லாமே முடியும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.